அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. திருக்குர்ஆனை பரிசாக வழங்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மணமக்கள், புதிதாக வீடு கட்டி குடி புகுபவர்கள், போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் ஆகியோருக்கு பரிசுகள் வழங்கக்கூடிய நடைமுறை பரவலாக சமூகத்தில் இருக்கிறது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஏதோ ஒரு பொருளை பரிசாக வழங்குவதற்கு பதிலாக திருக்குர்ஆனை அல்லது திருக்குர்ஆன் மொழியாக்கத்தை பரிசளிக்கலாமா என்பது கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யாருக்கு பரிசு கொடுக்கிறோமோ அவருக்கு அந்த பரிசு ஏதோ ஒரு வகையில் பயன்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரிசு கொடுத்ததில் ஓர் அர்த்தம் இருக்கிறது. எந்த பயனும் தராத அற்ப பொருட்களை பரிசாகவோ அன்பளிப்பாகவோ வழங்குவது நல்லதல்ல. அப்படி இருக்கும் பொழுது பயன் தரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் அன்பளிப்பாகவோ பரிசாகவோ வழங்கலாம். மார்க்க ரீதியாக அதில் எந்த குற்றமும் இல்லை. அதே நேரத்தில் மற்ற பொருட்களால் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை விட திருக்குர்ஆன் மூலம் அவருக்கு கிடைக்கக்கூடிய பயன் மிகப்பெரியது. நாம் அரபி மொழியில் உள்ள குர்ஆனை அன்பளிப்பாக வழங்குகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதை அவர் ஓதுவதன் மூலமாக ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார். அவர் நன்மையை பெறுவதற்கு காரணமாக இருந்த நமக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுப்பான் என்று நாம் அல்லாஹ்விடம் ஆதரவு வைப்போம். மேலும் நாம் திருக்குர்ஆன் மொழியாக்கத்தை, அதாவது நாம் யாருக்கு பரிசு கொடுக்கிறோமோ அவருக்கு எந்த மொழியை வாசிக்க தெரியுமோ, எந்த மொழியில் திருக்குர்ஆனை படித்தால் அதன் பொருள் அவருக்கு விளங்குமோ அந்த மொழியில் உள்ள மொழியாக்கத்தை பரிசாக வழங்கும் பொழுது அதை அவர் படித்து புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படும் பொழுது அவருடைய இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கை சிறப்பதற்கு அந்த குர்ஆன் மொழியாக்கம் காரணமாக அமையும். அவருடைய வாழ்வு சிறப்பதற்கு காரணமாக இருந்த அந்த குர்ஆனை அன்பளிப்பாகவோ அல்லது பரிசாகவோ கொடுத்த நமக்கும் அதை கொண்டு அல்லாஹ் நன்மையை கொடுப்பான் என்று ஆதரவு வைக்கலாம். இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது மற்ற மற்ற பொருட்களை அன்பளிப்பாகவோ பரிசாகவோ வழங்குவதை விட திருக்குர்ஆனை பரிசாக வழங்குவது சிறந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தாராளமாக திருக்குர்ஆன் அரபி மொழியில் உள்ளதையோ அல்லது மொழியாக்கங்களையோ அன்பளிப்பாகவோ பரிசாகவோ வழங்கலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.